கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் ஜும்ஆவில் பேசுகிற பொழுது குடும்ப உறவுகளை மதிப்பதனுடைய முக்கியத்துவம், அதில் இருக்கக்கூடிய நன்மை, உறவுகளை முறிப்பதால் ஏற்படக்கூடிய தீமை தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நாம் எடுத்துச் சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இங்கே பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவிற்கு பிடித்தமான அமல்கள் என்ன என்று சொல்லுங்கள், நான் அதை செய்வதற்கு முயற்சி செய்கிறேன் என்று கேட்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லுவார்கள். முதலாவதாக சொல்லுவார்கள், அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவது. இரண்டாவது, உறவுகளை பேணிக் கொள்ளுவது, சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்வது. மூன்றாவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பதுன்னு சொல்லுவாங்க. அம்ரும் பில் மஅரூஃப் நஹியுன் அனில் முன்கர். அந்த சஹாபி மீண்டும் கேட்பார், யா ரசூலல்லாஹ், இறைவனுக்கு பிடிக்காத, இறைவனுடைய அதிருப்தியை பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது இந்த மூன்றுக்கும் எதிர்மறையான விஷயத்தை அல்லாஹ் விரும்புவதில்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவனை ஈமான் கொள்ளாமல் இருப்பது அல்லது இறைவனுடைய ஈமானில் குறைபாடுகளை ஏற்படுத்துவது. இரண்டாவது காரியம் உறவுகளை பேணாமல் இருப்பது. மூன்றாவது தீமையை ஏவுவது, நன்மையை தடுப்பது. அதாவது கெட்ட விஷயங்களுக்கு உறுதுணையாக ஆதரவாக இருப்பது, நன்மையான காரியங்களுக்கு தடையாக இருப்பது. இதுதான் இறைவனுக்கு பிடிக்காத விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த ஹதீஸில் இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் நமக்கு கவனத்திற்குரியது. உறவுகளை பேணுவது, அல்லாஹ்விற்கு பிரியத்தை ஏற்படுத்துவது, உறவுகளை தடுக்குதல் என்பது இறைவனுடைய கோபத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்று இந்த ஹதீஸில் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன உறவுகளை பேணுவது என்று கேட்டால், நாம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்களையும் உதவிகளையும் பெரும்பாலும் சொந்த பந்தங்கள் சார்ந்து வைத்துக் கொள்ளுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். உறவுகளை நேசிப்பதும் உறவுகளை சேர்ந்து வாழ்வதும் என்ன என்று கேட்டால், நம்முடைய சொந்த பந்தங்களில் யாராவது சிரமத்தில் இருக்கிற பொழுது, நமக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிற பொழுது நாம் சொந்த பந்தங்களுக்கு அதிகமாக உதவி செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர் ஹஸ்ரத் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஒரு நாள் ஹஸ்ரத் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய அடிமை பெண் ஒருவரை உரிமை விட்டு விடுகிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரை அடிமையை உரிமை விடுதல் என்பது ரொம்ப பெரிய நன்மையான ஒரு காரியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் முயற்சியில் இருந்தவர்கள். எந்த ஒரு பெரிய தவறுகள் ஏற்பட்டாலும் உடனே அதற்கு ஏதாவது பரிகாரம் செய்யணும்னா முதல்ல ரசூலுல்லாஹ் சொல்றது அடிமையை உரிமை விடுங்கள். ஏதாவது ஒரு தப்பாய் போச்சுன்னா உடனே அடிமையை உரிமை விடுங்கள்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை ஊக்குவித்துக் கொண்டே இருப்பார்கள். வாழ்நாளிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு மாற்றமான விஷயம் இதுவாகத்தான் இருக்கும். என்ன சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அடிமையை உரிமை விட்டு விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிற்கு வருகிற பொழுது, யா ரசூலுல்லாஹ் கேள்விப்பட்டீங்களா, என்ன செய்தி தெரியுமா என்று கேட்ட பொழுது, சொல்லுங்கள் என்று சொன்னவுடன், நான் என்னுடைய அடிமையை உரிமை விட்டு விட்டேன் என்று சொல்லுவார். மைமுனா ரலியல்லாஹு நன்மையை நாடி உரிமை விட்டு இருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா இடத்திலேயும் அடிமையை உரிமை விடுன்னு சொல்லிட்டு இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமுனா ரலியல்லாஹு இப்படி சொன்னவுடன், உங்களுடைய தாய் தந்தை வழி சொந்தங்களிலே, குப்பிமார்களிலே, ஹாலாமார்களிலே, சொந்த பந்தங்களிலே கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. நீ அடிமையை உரிமை விடுவதற்கு பதிலாக அவர்களுக்கு இந்த அடிமையை கொடுத்திருந்தால் அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்குமேன்னு சொன்னார். வாழ்நாள் எல்லாம் அடிமையை உரிமை விடுன்னு சொல்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த பந்தம் என்று வருகிற பொழுது, அவர்கள் கஷ்டத்தில் இருக்கிற பொழுது இதை நீ உரிமை விட்டிருக்க கூடாது, மாறாக உன்னுடைய சொந்த பந்தத்துக்கு கொடுத்திருக்கணும். உங்களுடைய சச்சாவிற்கோ பெரியத்தாவிற்கோ நீ அதை கொடுத்திருக்க வேண்டும். கொடுத்திருந்தால் அவர்கள் கஷ்டத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு இந்த அடிமைகள் உதவியாக இருந்திருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமுனா ரலியல்லாஹு சொன்ன ஹதீஸை ஹதீஸ் கிரந்தங்களில் இமாம்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படியாக உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அம்சம் என்பது மார்க்கத்தில் வெகுவாக ஊக்குவிக்கப்படுகிறது. ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில நன்மையை நாடி ஒரு ரூபாய் 1000 ரூபாய் செலவு செய்வதும் சொந்த பந்தத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயும் ஒருபோதும் ஈடாகாது என்று நன்மையின் அடிப்படையில் சொல்லுகிறார்கள். நீங்க கொண்டு போய் பள்ளிவாசல்களுக்கோ அல்லது வேறு சில விஷயங்களுக்கோ உதவி செய்வதை காட்டிலும் சொந்த பந்தத்துல யாராவது சிரமத்தில் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி அளவில்லாத நன்மையை பெற்றுத்தரும். முன்னே உங்களுக்கு தர்மம் செய்த நன்மையும் கிடைக்கும், சொந்த பந்தத்தை அனுசரித்த ஒரு நன்மையும் கிடைக்கும். எனவேதான் மார்க்கத்துல ஜகாத்தை கொடுக்கக்கூடிய அந்த படித்தரத்தை பற்றி சொல்லும் பொழுது முதல்ல ரத்த பந்தத்துக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. ஜகாத்து ஒரு சிலர் இருப்பார்கள், ஊருக்கெல்லாம் வாரி வாரி வழங்குவார்கள். சொந்த பெற்றோர்களோ அல்லது சொந்த உறவினர்களோ மிகவும் வறுமையில் இருப்பார்கள், கண்டுகொள்ள மாட்டார். நாம் என்ன சொல்றோம்னா, கொடுக்கணும் என்று முடிவானால் முதலில் நாம் நம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதிலும் இரத்த பந்தங்களுக்கு கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பார்க்கிற பொழுது ஏராளமான ஹதீஸ் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, பின்னால் ஒரு காலம் வரும், நீங்கள் எகிப்தை வெற்றி கொள்ளுவீர்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எகிப்து இஸ்லாத்தின் ஆட்சிக்கு கீழே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எகிப்தை ஒரு காலத்தில் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், அப்பொழுது அந்த மக்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். என்ன காரணம்னா, அந்த மக்களுக்கு நமக்கு அந்த மக்களின் மீது கடமையும் இருக்கிறது, உறவும் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என்ன கடமைன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல சொல்லுவாங்க, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தை சேர்ந்தவர், அவர்கள் நமக்கு தூரத்து உறவினர்கள் என்று சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க. எத்தனை வருஷம், எவ்வளவு தூரம்? 4000 வருடம். 4000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி எகிப்தை சேர்ந்தவர்கள் என்கிற காரணத்தால் நீங்கள் எகிப்தை வெற்றி கொள்ளுகிற பொழுது அவர்கள் அந்த உறவை மதிக்கக்கூடிய விதத்திலே அந்த மக்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இன்னொரு சொந்தமும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவரான மாரியத்துல் கிப்தியா என்கிற அடிமை பெண்ணும் எகிப்தை சார்ந்தவர். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய சொந்த பந்தமெல்லாம் எகிப்துல இருக்குது, நீங்கள் அந்த தேசத்தை வெற்றி கொண்டால் அந்த மக்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா உறவுகளை பேணுவதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் சொன்னதை போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பரக்கத் வர வேண்டும், நம்முடைய சோதனைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும், நாம் துஆ கேட்டால் உடனே கபூலாக வேண்டும், நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், நமக்கு நீடித்த ஆயுள் வேண்டும், உயர்வான அந்தஸ்து வேண்டும் என்று ஒரு மனிதர் இந்த உலகத்தில் நாடினால் சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சேர்ந்து வாழுதல் என்று சொன்னால் குறைந்தபட்சம் நேரில் பார்க்கிற பொழுது, விசேஷங்களில் சந்திக்கிற பொழுது சலாம் சொல்லி நலம் விசாரிக்கக்கூடிய அளவிற்காவது நம்முடைய சொந்த பந்தங்களை நாம் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு விட்டது, வீட்டுக்கு கூட போக முடியாது, நேரில் கூட பார்க்க முடியாது, பேசவே மாட்டேன் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த உறவுகளின் குறைந்தபட்ச மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால், பார்த்தால் சலாத்தோடும் நலம் விசாரிக்கக்கூடிய அளவிற்குமாவது நம்முடைய சொந்த பந்தங்களை நாம் சரியாக வைத்துக் கொண்டால் மேல் சொன்ன எல்லா பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கும் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலகட்டங்களில் உறவுகளை பேணி வாழக்கூடிய நல்லதொரு நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 4 வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து தந்திருள்வானாக. அவனால் ஏவப்பட்ட எல்லா கடமைகளையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்யக்கூடிய நல்லதொரு நசீபையும் இறைவனால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு வாழ்நாள் எல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு நசீபையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.